ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, என் அன்பு தங்கமே, உன்னிடம் நீண்ட நாட்களாக ஒரு உண்மையை சொல்ல வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்றேன். யாரை பற்றி என்றுதானே கேட்கின்றாய்? வேறு யாரை பற்றியும் அல்ல, நீ உயிராய் நேசிக்கும் ஒருவரை பற்றிய முக்கிய ரகசியம்தான் இது. நீ ஒருவரை உன்னுடைய மனதார விரும்புகின்றாய், அவரும் உன்னை விரும்புகின்றார். உன்னுடைய பெற்றோர்கள், உன்னுடைய சொந்தங்கள், நட்புகள் அனைவரை காட்டிலும் அந்த உறவு உனக்கு பெரியதாக தெரிகின்றது. யார் இல்லாமலும் இருக்கலாம், ஆனால் என் உயிருக்கு உயிரான அந்த உறவு இல்லாமல் என்னால் ஒரு நொடி கூட உயிர் வாழ முடியாது என்று ஒவ்வொரு நாளும் என்னிடம் கூறிக்கொண்டே இருக்கின்றாய். விரைவில் அவரை என்னிடத்தில் சேர்த்து விடுங்கள் என்றும் சொல்கின்றாய், அழுதுகின்றாய். நான் இவ்வாறு அவரை உருகி உருகி நேசிக்கின்றேனே, அவரும் இதேபோல் என்னை நேசிப்பாரா என்ற ஒரு சிறு தயக்கமும் இருக்கின்றது. நான் என் குடும்பத்தை காட்டிலும் அவர்தான் உலகம், அவர்தான் உயிர் என்று இருக்கின்றேன். அவரும் என் மீது இதே அளவிற்கு அன்போடு இருக்கின்றாரா, எப்பொழுதும் இருப்பாரா என்ற பல சிந்தனைகள் உன் மனதிற்குள் ஓடிக்கொண்டிருக்கின்றது என்பதை உன் அப்பா நான் அறிவேன் தங்கமே. உனக்கான பதில்தான் இந்த பதிவு. முழுமையாக கேள். நீ என்ன நினைத்துள்ளாய்? நீ மட்டும்தான் அவரை நினைக்கின்றாய். அவர் என்னை நினைப்பாரா என்று சந்தேகத்துடனேயே உன் மனதிற்குள் வைத்திருக்கின்றாய். ஆனால் அது அப்படி அல்ல தங்கமே. அவரும் உன்னை பற்றி நினைக்கின்றார். இப்பொழுது சற்று பிரிந்து தூரமாக இருக்கின்றார். அவ்வளவு தான் சரியே தவிர உன்னை நினைக்காமல் இல்லை. அவர் உன்னை விட்டு எப்படி இருப்பார்? அதேபோல் பல யோசனைகள் அவர்களுக்குள் ஓடிக்கொண்டு தான் இருக்கின்றது. அவருடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எல்லாமே உன்னை சுற்றித்தான் இருக்கின்றன. ஆனால் அது உனக்குத்தான் புரியவில்லை. நீயாக பேசுவாய் என்று அவரும், அவர் பேசுவார் என்று நீயும் காத்து கொண்டிருக்கின்றீர்கள். இருவரும் உங்கள் வாழ்க்கையை தொலைத்து கொண்டிருக்கின்றீர்கள். யாராவது ஒருவர் விட்டு கொடுத்தால்தான் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு பிடித்த மாதிரி இருக்கும். நீதான் தவறு செய்து விட்டாய் என்று அவரும், அவர்தான் தவறு புரிந்து விட்டார் என்று நீயும், என்னை ஏமாற்றியது அவர்தான் என்று நீயும், இருவருக்குள்ளும் மன வேறுபாடுகள், கருத்து வேறுபாடுகள் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கின்றன.
ஆனால் உண்மையாகவே உங்கள் தவறு இதில் எதுவுமே இல்லை. இருவர் மீதும் எந்த விதமான தவறும் இல்லை. அதீத அன்பினால் பல சண்டைகள் சச்சரவுகள் வரத்தான் செய்யும். அது காலத்தின் கட்டாயத்தால் மாற்ற முடியாது. ஆனால் இருவருக்குள்ளும் உண்மையான அன்பு உள்ளது, உண்மையான புரிதல் உள்ளது. நீங்கள் இருவருமே கூடிய விரைவில் ஒன்று சேர்ந்து பயணம் செய்ய போகின்றீர்கள். இந்த அப்பாவுடைய ஆசீர்வாதத்தால் அவை அனைத்தும் கூடிய விரைவில் நடக்கும்.